ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து அம்மா வீட்டுல குலதெய்வம் கோயில் கட்டியிருந்தாங்க. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. எங்க குலதெய்வம் க கட்டியிருந்து இன்னைக்கு தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு நீங்க பார்க்க போறது எல்லாருமே என்னோட குடும்பம் தான். நாங்க எல்லாருமே வந்து ஒரு தொப்புள் கொடி உறவு. அதாவது எங்களுக்கு தாத்தா பாட்டி வந்து ஒருத்தவங்க தான். எங்க தாத்தாவோட பிறந்தவங்க அண்ணா அஞ்சு தம்பிங்க. அந்த அஞ்சு அண்ணன் தம்பிங்களோட பசங்க தான் இவங்க. எனக்கு அண்ணாங்க தான் எல்லாருமே. ஸோ வீட்டுல எல்லாம் பெரியவங்கன்னு பார்த்தாக்கா இப்ப எங்க அப்பாவும் சித்தப்பாவும் தான் இருக்கிறாங்க. ஒரு பெரியப்பா ஒண்ணு இருக்கிறாங்க. ஸோ பெரியவங்கன்னு பார்த்தா அவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. அவங்க மூணு பேர் தான் வச்சு மத்த பசங்களையும் வழி நடத்தி இவ்வளவு தூரம் கோயிலெல்லாம் கட்டி கொண்டு வந்திருக்காங்க. எங்க குலதெய்வம் பார்த்தா சிவபெருமான் தான். சிவன் விஷ்ணு சாரி சிவனும் பார்வதியும் தான் சிலையா பண்ணிருக்காங்க. அப்புறம் வந்து முருகரும், முருகர் எப்படி சிலையா இருப்பாரோ சோ சேம் அதே தான் பிள்ளையாரு. அப்புறம் அவங்களுக்கு முன்னாடி நந்தி தேவர், இவங்களத்தான் சிலையா வச்சு உள்ள வந்து கோயில சிலையா பண்ணி வச்சு அவங்களத்தான் பிரதேசம் பண்ணிக்கோம். ஆனா வந்து தாத்தா பாட்டிகளையும் வந்து சரி சிலை மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. நாங்க வந்து அந்த உள்ள இருக்கிற வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு கவர் பண்ணல. வெளியே என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் கவர் பண்ணேன். ஸோ கொஞ்சம் கும்பாபிஷேகம் பண்ண விஷயம் இதை மட்டும் க கவர் பண்ணேன். ஸோ எங்க அம்மா வீடு இதுதான் வந்தாச்சு. நான் காலையிலே வந்து கா ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணேன். பதினோரு மணிக்கு வந்தேன். நைட்டு லேட் ஆயிடுச்சு வந்து சேர்றதுக்கு. நைட்டே வந்து சேர்ந்துட்டேன். அப்புறம் காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கோயில்ல போய் சாமி கும்பிட்றதுனால என்ன ரொம்பவுமே டயர்ட் ஆயிட்டேன். பாட்டு வேற ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு வீடியோஸ்ல வருதான்னு தெரியல, மைக் தொட்டு வராதுன்னு நினைக்கிறேன். பாக்கலாம். சப்போஸ் நான் வீடியோஸ் அப்லோடும் பண்ண முடியல, ஏன்டா காலையில இருந்து ஷார்ட்ஸ் வரலையே நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நான் அஞ்சு மணிக்கு அப்லோட் பண்ணேன். ஆனா வந்து உங்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா நெட்டே கிடைக்கல. நான் காலையில இருந்து நெட்டை ஆன் பண்ணி வச்சுதான் இருக்கேன், சுத்தமா கிடைக்கல. பாக்குறேன் எங்கேயாவது வேற எங்கேயாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு இந்த ஷார்ட்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்காக ட்ரை பண்ணி பாக்குறேன். ஓகே, சரி, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாருமே என்னோட அண்ணா, என்னோட தம்பி, என்னோட சித்தப்பா, பெரியப்பா எல்லாருமே என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இல்ல நீங்க இன்னைக்கு பார்க்க போறது வேற யாருமே கிடையாது. என்னோட அக்காங்க எல்லாருமே என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ஸோ தனித்தனியெல்லாம் வீடியோஸ் எடுக்க முடியல, கூட்டம் எல்லாம் பிஸியா இருந்தாங்க. அவங்க தனித்தனியெல்லாம் எடுத்து சொல்ல முடியல. கண்டிப்பா இன்னொரு நாளைக்கு நான் வந்து காமிக்கிறவங்க மொத்தமா அப்படியே காமிச்சிருக்கேன். சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருந்தது வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். நானும் என் தங்கச்சி காலைல கிளம்பிட்டோம். அவளோட சாரி தான், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சாரி கட்டணும்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி சாரி எடுத்து கொடுத்துருந்தா. ஸோ சேம் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்க மூஞ்சி ரெண்டு பேரும் கண்ணு கூட தெரியாது. சேம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்போம். இதுதான் எங்க ஊர் கிராமம். ஸோ உள்ள கிளம்பியாச்சு கோயிலுக்கு போறதுக்காக. பாப்பாங்க எல்லாருமே மூணு பேர் முன்னாடி போயிட்டாங்க. நானும் நானும் தங்கச்சி இப்ப சரிஷமா மூணு பேர் மட்டும் கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். ஸோ ரோடு இதுதான் நோம்பினாலே திருவிழாலே பயங்கர இதா இருக்கும். இனி ஆளுங்கெல்லாம் வரல, என்னன்னு தெரியல. ஸோ கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம். இங்கதான் வந்து எங்க குலதெய்வ கோயில் கட்டிக்கிறாங்க. ஏன்னா வந்து சில வீடியோஸ்ல வந்து அஹ் சரியா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஏன்னா வந்து கூட்டமா இருந்துச்சு, இதா இருந்துச்சு. சரி அப்படியே வந்து இவர்தான் எங்க சித்தப்பா, அஹ் எங்க அண்ணா முன்னாடி நின்னுட்டு இருக்கிறாரு. சோ எங்க வீட்டு வம்ச வழி எல்லா ஆண்களும் சரி கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க கும்பாபிஷேகத்துக்காக. அஹ் சாமி வந்து உ- உள்ள வந்து ச- கோயிலுக்கு வெளியே வந்து ஒரு சின்னதா ஒரு சிலை வச்சிருக்க க- கல் இருக்கு. அந்த இடத்துலதான் வந்து சாமி இருக்கிறதா அஹ், சொல்லப்படுது. சோ அந்த சாமிக்கு வந்து முதல்ல அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள போய் சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இவங்க எல்லாருமே அண்ணன், தம்பி, சித்தப்பா, சே- அண்ணன் பசங்க, அஹ் உம் அக்கா பசங்க எல்லாருமே ஒண்ணா இருக்காங்க. சோ என் தம்பிங்க எல்லாருமே இருக்காங்க இந்த இடத்துல. சோ அவங்கதான் எல்லாருமே அங்க போயிட்டு இருக்கிறோம். சோ நான் சும்மா அப்படியே வந்து நீங்களும் அந்த கும்பாபிஷேகம் பார்த்த மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் அப்படியே வந்து வீடியோஸ்ல காமிக்கிறேன். அஹ் அதுக்கப்புறமா வந்து சி- சின்ன சின்ன இடத்துல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, சோ நிறைய பேர் கும்பாபிஷேகம் பார்த்த மாதிரி இருக்கும். அதனால ஓகே.
ஓம் தசாங்கம் புருஷம் ரோகாசுதம் தேஜ மனோகரா சர்வதேவானாம் ரூபோயம் பிரதத்ரதாம் பகவாக்ரே. மணி வாங்க. நட்சத்திர ஏவாங்குண சகல விசேஷேன வசட்டாய அஸ்யாஹ சுப்பிரமணிய மகா பரிவார உபரி பரிவார தேவதாः நூதன ஆலய மகா உற்சவ காலேன லககும்பாபிஷேக.
परिपूर्ण अनुग्रह अनुकूल्यता सिद्ध्यर्थं यजमान्यः शका कुटुम्बानस्य क्षेम धैर्य वीर्य विजय आयुर् आरोग्य द्रेगायनारोग्य सकल ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं व्यापार उद्योग
அங்க தட்டு புடிச்சிட்டு இருக்கிறவங்க தான் வந்து என்னோட அப்பா, என்னோட அண்ணா, என்னோட சித்தப்பா, என்னோட பெரியப்பா, இவங்க தான் வந்து இப்ப பெரியவங்களா இருக்காங்க. ஸோ அவங்கள வச்சுதான் இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து எல்லா விஷயத்துலயும் சரி அவங்க தான் முன்னாடி இருந்து எல்லாம் பண்றது. என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. நாங்க எல்லாருமே ஒரு தொப்புள் கொடி உறவு, எல்லாருமே எல்லா விசேஷத்துக்கும் வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. நாங்க சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் இந்த கோயில் விசேஷத்துல வந்து எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துதான் ஆகணும். எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பூஜை பண்ணி ஆகணும். சோ அதனால வந்து வருஷத்துல ஒரு எப்பயாவது ஒருக்கா சண்டை போட்டா கூட வருஷத்துல ஒரு நாள் இந்த நோம்பின்னு வரும்போது சேர்ந்துருவாங்க. இது நோம்பி கிடையாது, கோயில் கட்டினதுனால கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நோம்பி வந்து திங்க செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும். ஆஹ் அதுவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஆஹ் உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும், இது என்னடா இப்படி வந்து செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். ஸோ கண்டிப்பா நீங்க அதை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அக்னிகுண்டத்துல போடுறதுக்காக அக்னி பண்ற இது பண்றதுக்காக தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ காலைல எல்லாருமே ரொம்ப ரொம்ப டயர்டா இருந்தோம். அஞ்சு மணிக்கெல்லாம் போய் பூஜைக்கெல்லாம் எல்லாம் ரெடி ஆகி உட்காந்தாச்சு. ஸோ எல்லாம் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு, பார்க்கலாம்.
नमः। ओं महाश्रीपद्माय नमः। पद्मासनमध्ये ओं त्रिमगा स्वामियासनाय नमः। महास्वामिम्बिकये नमः। महाश्री ध्यानम्। ஓம் திரிபதனே ஓம் திரிபதாசாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சவக்னம் திரிநேத்திரம் சுமாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிபம் பார்வதீசம் நமாமி. பகவதிமூர்த்தயே நமः. ஓம் ஸ்ரீ நமः. சுமுகம் ஏகதந்தம் விக்னம் விநாயகம் மகாகணபதே நமோ நமः. ஓம் நமः ஸ்ரீ ஸ்கந்தாய நமः. ஷடானனம் குங்குமரத்னவர்ணம் சத்யே நமः. ஓம் ஆத்மதத்வாய ஆத்மத்தாய மகாவிஷ்ணவே நமः. வாகிம் மகாலட்சுமியே நமः. ஓம் சிவதத்வாய நமः. சிவதத்வாய ஓம் ஸ்ரீ ருத்ராய நமः. வாகிம் மகா கௌரியே நமः. மூலே ஓம் ஸ்ரீ மகா சதாசிவாசனாய நமः. பஞ்சாசனாசனாய நமः. ஓம் நம சிவாசன ஓம் நம சிவாய சிவாய நமः. ஓம் வாமதேவாய நமः. ஓம் சத்யோஜாதமூர்த்தயே நமः. ஓம் ஈசானமூர்த்தயே நமः. சிகாயை வசதே நேத்ரோभ्यो நமः. கவசநாதாய நமः. குருமத்யே ஸ்வாஹா. ஓம் பூர்பவ ஸ்வாஹா. மகாபுராபர தத்புர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாய பிரசன்ன ராஜாய லக்ஷ்மீ
<laughs>
நித்யம் தேகி மே பிரபோ விஷ்ணு. ஓம் பூர்வே இந்திராய ஸ்வாஹா. அக்னே நமः. யமாய நமः. தர்மராஜாய நமः. ஓம் ருத்ரே நமः. நமः வாயு நமः. குபேராய ஓம் அக்னிமூர்த்தயே இதன் நமः. ஓம் குண்டமத்ய ஓம் மகா கணபதி தேவதாः ஓம் திரிகா ஸ்ரீ மகாபரதிம்பிகா சமேத பரமேஸ்வர வல்லா சோமஸ்கந்த சுவாமினாः மகா சகல தேவதாभ्यो ஆவாகேன குண்டத்வாः. ஓம் கணானாம் த்வா கணபதி கும்பவாமகே கவிங்கவேனாவஸ்ரமத்தவம்.
இவர்தான் என்னோட அப்பா. அங்க விறகு எடுத்து ச- அக்னிகுண்டத்துல போட்டுக்கிறாருல, அவர்தான் என்னோட அப்பா.
கணபதி கணபதி கும்பவாமகே கவிங்கவேனாவஸ்ரமத்தவம். ஓம் நமோ பிராதபதயே நமோ கணபதயே நம பிரணமஸ்ய ஸ்வம்போதராய.
ஏகதந்தாய விக்னவிநாசனே சரசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः ஸ்வாஹா.
ஓம் நமோ பிராதபதயே நமோ கணபதயே நம பிரணமஸ்ய ஸ்வம்போதராய.
ஏகதந்தாய விக்னவிநாசனே சரசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளாம் க்ளோம் கம் கணபதயே.
ரஸ்மானாய ஸ்வாஹா. வரவரத சர்வஜனமே ரஸ்மானாய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளாம் க்ளோம் கம் கணபதயே.
வரவரத சர்வஜனமே ரஸ்மானாய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் பிரம்மணே இதன் நமः. ஓம் தத்புருஷாய வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி.
தன்னோ வாணி பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி.
தன்னோ வாணி பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி.
தன்னோ வாணி பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி.
தன்னோ வாணி பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி.
தன்னோ வாணி பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மகே பிரம்மபத்னி ச தீமகி.
தன்னோ வாணி பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மகே
மனம் போவாசமா.
ஓம் கம்யாய நமः. ஓம் கமைஸ்வர்யாய நமः. ஓம் ஆத்மத்வாய மாத்ருத்வாய மகாவிஷ்ணவே நமः. வாக்யம் துர்காலக்ஷ்மியே நமः. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி. ஓம் நமः. ஓம் நமः.
ஓம் பூர்ணாகுதிகாலः வை பூர்ணாஹுதிஹ. ஓம் தத்வரை நம் தத்வரை பூர்ணாகுதி பூர்ணமிதம் பூர்ணாஹுதிஹ. ஓம் வை பூர்ணாகுதிஹ.
ஓம் மகாபூமாவல்லபா புஷ்பம் சமர்ப்பயாமி. அது அது அதான் திருவெட்டு கொடுத்துருங்க. ஓம் வை பூர்ணஹாரதேவே ஓம் ஐம் கிரீம் க்ளௌம் க்ளௌம் க்ளீம் க்ளீம் ஹௌம் திரு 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 பாலாம்பிகௌ ஸ்வாஹா. ஓம் தேவதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகஸ்யாஹ மகாஸ்ரீ உண்ணாமுலையம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வர மகாராஜ கணபதி கதா வித்யே முருகவாயாவுதி ஃபட் ஸ்வாஹா. நெய் விடுறது. ஓம் பூ ஸ்வாஹா, ஓம் புவ ஸ்வாஹா, ஓம் பூர்புவ தொடக்கூடாதுப்பா. ஓம் பூர்புவ ஸ்வாஹா. மோதகத்தை போடக்கூடாது. பலிமாதாயாः பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா. ஓம் பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, பশ্চিமே விஷ்ணவே ஸ்வாஹா, உத்தரே ருத்ராயே ஸ்வாஹா, குண்டமத்திய வாகீஸ்வர வாகீஸ்வரமூர்த்தயே ஸ்வாஹா தேவிம்பிகாயை ஸ்வாஹா. தீபதூப நைவேத்யம் கிருத்வாஹ. ஓம் அபானாய அபானாய விதானாய விதானாய பரபிரம்மணே ஸ்வாஹா. ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் அனுமதங்குஷ்டாபியோ நமः. ஓம் அனுமதங்குஷ்டாபியோ நமः. ஓம் அனுமதங்குஷ்டாபியோ நமः. புருஷாய வித்மகே மகாதேவாய தினகதன்னா ருத்ர பிரச்சோதயாத். தேவானாஹாம் தாமியோபர்மஹே. ஓம் ஸ்ரீமகா அம்பிகாஜலாய நமः. ஜலவரது கோடி பிரமாணநாயகஸ்ய மகா பார்வதிம்பிகா சமேத பரமேஸ்வர பிரார்த்தனா சமர்ப்பியாவாகயாமி. ஆவாகன ஸ்தாபன சன்னிதானே சன்னிரூப நமஸ்கார முத்ரா சமர்ப்பயாமி. ததாங்கம் குல்குலம் தூபான் துபந்தீம் மனோகராம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிபுவான்.
விசேஷ கதலிவிடதாம்பூல மகாநைவேத்தியம் நிவேதயம். அபானாய சபானாய வத்தானாய உத்தானாய சமானாய பரபிரம்மணே ஸ்வாஹா. ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் பவ ஸ்வாஹா. ஓம் ராஜாய பிரசன்ன சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய கூர்மகே காம காம காமேஸ்வர விஸ்வராய மகாராஜாய நமஹ.
அப்படி கொஞ்சம் முன்னாடி வாங்க.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு கும்பாபிஷேகம். ஸோ பொங்கலும் கொடுத்தாங்க, அப்புறம் பஞ்சாமிர்தம் கொடுத்தாங்க. எல்லாம் சா சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு செஞ்சிருந்தாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம் வச்சிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் சாப்பாடு வாங்கிக்கிட்டேன். எல்லாம் நம்ம குடும்பம் தான். முன்னாடி நிக்கிறது வந்து என் தம்பி பிள்ளை, எங்க வீட்டு மொ வம்சத்தோட மொத வாரிசு. ஸோ இப்ப எங்களை மாதிரிதான் இருப்பா சேம் கொஞ்சம் ஓரளவு பாக்குறதுக்கு. அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு சாம்பார் தான். எல்லாரும் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். அப்புறம் வைச்சு பிரக்யா ஒரு சைட்ல உட்காந்து சாப்பிடறதுக்காக உட்காந்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு லாஸ்ட்ல இந்த சைட்ல இருந்தாங்க, அந்த சைடு பூரா வெயிலா இருந்துச்சு. சரி நல்லதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நாங்க உட்காந்துக்கிட்டோம். வயிற்று சரியா சாப்பிடவே மாட்டேன், டயர்டு வேற. நான் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோமா, எங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கு கரு கிருன்னு வந்துருச்சு. ஸ்நாக்ஸா வாங்கிட்டு வந்து என் கொழுந்தனார் கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் வயிறு ஃபுல்லா வச்சுட்டு இருந்தாரு. சாப்பிடவே மாட்டேங்கிறா. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஜூஸ் சாப்பிட்டு வயிறு ரம்பிருச்சு. அவளுக்கு எதுக்கு எடுத்தாலும் கோவம். அப்புறம் என் தங்கச்சி வந்து தம்பி பிள்ளை கொஞ்சம் சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தா. ஆஹ் அப்புறம் நானும் அவளுக்கு கொஞ்சம் ஊட்டலன்னு சொல்லிட்டு சாப்பிடுவேனாக்கா சாப்பிடுவேன். நான் வந்து ஜாஸ்தி இருக்கிறதுல தங்கச்சி தான் ஜாஸ்தி அவளால பார்த்தது. அதனால எங்கிட்ட வந்து ஜாஸ்தி ஒட்டவே இல்லை. அப்புறம் அப்படி போயிட்டு கொஞ்சம் லாஸ்ட்ல தான் வந்து வந்து ஒத்துக்கிட்டா. அப்புறம் சரி சாப்பிடுடி அப்படின்னதுக்கு அதுக்கப்புறமா வந்து ஒரு வாய் சாப்பிட்டா. ஆஹ் சாப்பிடவே மாட்டேங்கிறா. அவகிட்ட வாங்கி வாங்கி சாப்பிட எங்கிட்ட சாப்பிட மாட்டேங்கிறா. ஏன்னா அவதான் ஜாஸ்தி பாக்குறாள், அதனால குழந்தையில அவதான் பார்த்தா, இப்பயே வந்து அவதான் பாத்துட்டா. அவ கூட நல்லா ஒட்டிக்கிட்டா. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தா, குழந்தைங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. தம்பிங்க எல்லாம் சாப்பாடு பருவிட்டு, அம்மா அப்பா எல்லாருமே வந்து சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தாங்க. ஸோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்னோட அண்ணா, என்னோட தம்பி, எல்லாருமே. சரி அவங்க எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. என் தங்கச்சி வந்து நீ பரிமாறு அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பா அம்மெல்லாம் கிளம்பிட்டோம். எங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
உடம்பெல்லாம் அப்படியே குத்துது ஒரு மாதிரி, அவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லா தூங்கிட்டோம். தூங்கி எழுந்திரிச்சிட்டு நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. என் தங்கச்சி சூடா ஒரு டீ வச்சு கொடுத்தா. ரொம்ப நாள் கழிச்சு டீ குடிக்கிறோங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒருத்தவங்க செஞ்சு கொடுத்து குடிக்கிறேன், நானா வச்சு வச்சு சாப்பிட்டு குடிச்சிட்டு இருந்தேனா, இப்ப என் தங்கச்சி செஞ்சு கொடுக்குறா, சாப்பிடறதுக்கு நல்லா இருக்குது. அப்புறம் டீயும் பிஸ்கட்டோட சாப்பிட்டு இருந்தோம். வெளியெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். உட்காந்து அரட்டை பேசிக்கிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்குது. பசங்க எல்லாருமே தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. மூணு மணி நேரம் ஆகி போச்சு. எல்லாம் படுத்து எந்திரிக்கவே இல்லை. இந்த வயிற்று ஒருத்தி மட்டும் எந்திரிச்சு ஆடிக்கிட்டு கிடக்குறா. என்ன வயிற்று ஆஹ் அவன் மட்டும் எந்திரிச்சு கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஆடிட்டு கிடக்குறா. சோ இங்க வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சிருக்கு, வேலை இல்லாம. போனா ஆனா காலையில செம்ம பசி. அஞ்சு மணில இருந்து ஒரு டீ கூட குடிக்கல, சா தண்ணி கூட குடிக்கல. அங்கேயே உட்காந்துட்டு இருந்து கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆயிடுச்சு நாங்க சாப்பிடுறதுக்கு. சாப்பிட்டது அது ஒரு மாதிரி கேரா மயக்கம் வந்துருச்சு எல்லாத்துக்கும். அஹ் அம்மா அப்பா தான் அங்கேதான் இருந்தாங்க. அம்மா வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன மாதிரியே தான். நான் நீங்க எப்படி என்ன திட்டுறீங்களோ அதே மாதிரிதான். நான் தூங்கி எழுந்திரிச்சு எங்க அம்மாவை திட்டினேன், துணியெல்லாம் துவச்சு போட்டுச்சு அவ்வளோ டயர்ட்ல கூட. அப்புறம் நாங்க எல்லாம் தூங்கிட்டோம். இப்பதான் எந்திரிச்சோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. சோ அஞ்சு மணிக்கு எங்க அம்மா அஞ்சு மணி ஆயிடுச்சு எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பிட்டு லைட்டு போட்டுடுச்சு. டீ வச்சு குடிச்சோம். ஸோ நைட்டுக்கு எதை கோயிலிருந்து சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை தான் சாப்பிடணும். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படித்தான் இருந்துச்சு. ரொம்ப டயர்டா இருக்குது. அதனால உங்களுக்கு சின்ன டே விலாக் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லாருமே காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டதெல்லாம் பூரா எங்க வீட்டு பசங்க. ஸோ எங்க வம்சாவளி பசங்க அவங்க மட்டும் காவி வெட்டி போட்டு அவங்கள மட்டும் உள்ள விட்டுருக்கோம். மற்றபடி நாங்க லேடிஸ் எல்லாம் வெளியே நின்று சாமி கும்பிட்டோம். ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.